அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எங்களது பள்ளி மஸ்ஜிதே நூர் ஜுமா பள்ளிவாசல் மற்றும் பிவா சங்கம் இணைந்து அரும் அருமையான முறையில், அழகான முறையிலே, காலத்திற்கு ஏற்றவாறு மக்களுடைய தேவைகளை கருதி எல்லோருக்குமே வந்து வாக்குரிமை வேண்டும், யாருமே வந்து தங்களது வாக்குரிமையை எந்த ஒரு காரணத்திற்காகவும் இழந்து விடக்கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்தில் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் முகாம் அமைத்து எல்லோருக்கும் வாக்குரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டி அழகான ஒரு முன்னெடுப்பை எடுத்து சிறப்பான முறையில் செய்து நிறைவேற்றினார்கள். இந்த இதற்காக வேண்டி யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, எந்தெந்த வகையிலெல்லாம் ஒத்துழைப்பு தந்தார்களோ அனைவரையும் அல்லாஹாலா பொருந்தி கொள்ள வேண்டும். அவர்களுக்கு சிறந்த கூலிகளை அல்லாஹாலா வழங்க வேண்டும். இதை நம்ம மக்களுக்கு மத்தியில் சொல்லக்கூடிய ஒரு நோக்கம் என்ன, இது போன்றதொரு சேவைகளை எல்லோருமே என்ன செய்யணும், எல்லா பள்ளியிலையும் எல்லா சர்ச்சுகள்லேயும் கோவில்கள்லேயும் எல்லாருமே என்ன செய்யணும், இதை முன்னெடுத்து தங்களது சமூகத்துடைய பாதுகாப்பிற்காக எந்த வகையிலெல்லாம் நம்மால் உதவ முடியுமோ அந்த வகையிலெல்லாம் உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.